மா, எனக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் வேணுமா?
இப்போதைக்கு காசு இல்லம்மா, காசு இருக்கும்போது பார்க்கலாம்.
சரிம்மா. ஏய், உன்கிட்ட மட்டும் எப்படிடா ஜாமெட்ரி பாக்ஸ் வந்துச்சு?
அம்மா வாங்கி தந்தாங்கக்கா.
ஓ, அப்போ நான் கேட்கும்போது மட்டும் தான் காசு இல்லைன்றாங்களா? பேசிக்கிறேன். அம்மா, படிக்க தமிழ் கோனாரும் இங்கிலீஷ் கைடும் வேணும்.
அது இருந்தாதான் படிக்க முடியுமாமா?
அது இல்லாமலே படிக்கலாம். ஆனா ஏய், உன்கிட்ட மட்டும் எப்படிடா கைடு இருக்கு?
A square plus B square 2. அம்மா தந்த பாக்கெட் மணியை சேர்த்து வச்சு வாங்கினேன்.
பொய் சொல்லாத, காசு திருடி இருப்ப. அம்மா செக் பண்ணி பாருங்க.
ஐயா, உன்ன மாதிரி காசு திருட்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் மாங்காய் வாங்கி திங்கிற ஆள் நான் கிடையாது.
அப்ப எனக்கு தெரியாம வீட்டுல இதுதான் நடக்குதல்ல. பெரியவெல்லாம் ரொம்ப தங்கமான பொண்ணு, சின்னவன் தான் ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருப்பான்.
அம்மா, இப்படி சொந்தக்காரங்கிட்டலாம் என்னை பற்றி தப்பாக சொன்னீங்கன்னா அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
நான் உண்மைதான்டா சொன்னேன். அவ வயிற்றிலிருந்து பிறக்கும் போது மட்டும்தான் கஷ்டத்தை கொடுத்தா. அவளை வளர்த்துனதே தெரியல. குடும்ப சூழ்நிலை புரிஞ்சு நடந்துக்குவா. நீ எல்லாம் எனக்கு பிறந்ததே தெரியல. ஆனா நீ எல்லாத்துக்கும் பிடிவாதம் பிடிக்கிற, கஷ்டத்தை கொடுக்கற.
போச்சு, அவ முன்னாடியே அவளை பாராட்டிட்டீங்களா? இனி 10 நாளைக்கு அதுவே பெருமை நினச்சி சுற்றிட்டு இருப்பா.
டேய் போடா.
ஆயிடுச்சுப்ப.